வணக்கம். இந்த வீடியோ wave optics 12th ஸ்டாண்டர்டில் wave optics அலை ஒளியியல் அந்த டாபிக்ஸ் தான் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வேவ் ஆப்டிக்ஸில் நம்ம லாஸ்ட்டாக நம்ம பார்த்தது வந்து interference, குறுக்கீட்டு விளைவு. இந்த குறுக்கீட்டு விளைவில் வந்து நிறைய கேசஸ் வந்து நம்ம பார்த்தோம். ரெண்டு அலைகள் வந்து ஒன்றோடு ஒன்று மேற்பொருந்தும் போது கிடைக்கக்கூடிய பெருமச்செறிவுக்கு என்ன நிபந்தனை, பெருமச்செறிவுக்கு என்ன ஃபார்முலா, அதே மாதிரி சிறுமச்செறிவு, ஒளியினுடைய செறிவு சிறுமமாக இருக்கும்போது சிறுமமாக இருக்கிறதுக்கு என்ன நிபந்தனை, அதுக்கு என்ன ஃபார்முலா, இதெல்லாம் டெரைவ் பண்ணியிருந்தோம். லாஸ்ட்டாக நம்ம பார்த்தது அந்த இன்டர்ஃபரன்ஸில் குறுக்கீட்டு விளைவில் லாஸ்ட் வீடியோவோட தொடர்ச்சி இது. அப்படியே கன்டினியூ பண்ணுறோம். interference குறுக்கீட்டு விளைவு. அதனால் இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோவை பார்த்தா தான் இது புரியும். ஸோ என்ன சொன்னோம் அப்படின்னா, ரெண்டு அலைகளுடைய வீச்சு சமமாக இருந்ததுன்னா A1 equal to A, ரெண்டு அலைகளுடைய வீச்சு சமமாக இருந்ததுன்னா கிடைக்கக்கூடிய பெரும செறிவு, தொகுப்பயன் செறிவு ஐக்கான ஃபார்முலா வந்து I equal to 4 I naught into cos square phi by 2 அப்படின்னு பார்த்தோம். இதுதான் வந்து ஃபார்முலா லாஸ்ட்டாக நம்ம டெரைவ் பண்ணது. இரண்டு அலைகளுடைய வீச்சு சமமாக இருந்தது அப்படின்னா அந்த ரெண்டு அலைகளும் மேற்பொருந்தும் போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தொகுபயன் செறிவுக்கான ஃபார்முலா இதுதான், I equal to 4 I naught cos square phi by 2. Okay, if the two waves having same amplitude superimpose together, the resultant intensity of the superimposed wave formula வந்து இதுதான், I equal to 4 I naught cos square phi by 2. இதுதான் வந்து லாஸ்ட்டாக பார்த்தோம். இதில் வந்து நம்ம என்னென்னா ஐ மேக்ஸிமம் பர்டிகுலர் பாயிண்ட் வந்து மேக்ஸிமமாக இருக்கிறதுக்கு என்ன கண்டிஷனும் பார்த்தோம். மேக்ஸிமமாக இருக்கிறதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னா அதுதான் பெருமச்செறிவு அப்படின்னு சொல்கிறது. அது கண்டிஷன் என்ன பார்த்தோம்னா நம்ம சொன்னோம் ஃபைவ் வந்து இந்த ஃபையோட வேல்யூ வந்து ஜீரோவாகவோ plus or minus 2 pi or plus or minus 4 pi or plus or minus 6 pi இந்த மாதிரி ஈவன் மல்டிபிள்ஸில் இருந்ததுன்னா, ஈவன் மல்டிபிள்ஸ் ஆஃப் பை ரெட்டப்படையில் இருந்ததுன்னா, பையோட ரெட்டப்படையில் இருந்ததுன்னா அப்போ வந்து பெருமச்செறிவு இருக்கும், பெருமமாக இருக்கும், அந்த பாயிண்ட் வந்து பிரைட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா இந்த ஐ வந்து ஐ மேக்ஸிமம் ஆகுது அப்படின்னு சொன்னேன். இப்போ இந்த இடத்துல 0 போட்டோம்னா காஸ் 0 என்னது 1ன்னு ஆயிரும், காஸ் ஸ்கொயர் 0வும் 1 தான். அப்போ இந்த டேர்ம் ஃபுல்லாக 0 1ன்னு ஆயிரும். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும், 4 I not கிடைக்கும். இதுதான் பெருமச்செறிவுக்கு ஃபார்முலா. ஓகே, இது எப்போ ரெண்டு அலைகளுடைய வீச்சு வந்து சமமாக இருக்கணும், அப்போ தான் இது கிடைக்கும். ஓகே, அடுத்து சிறுமச்செறிவுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னா, இப்போ if condition இதெல்லாம் if phi equal to சிறுமச்செறிவு கண்டிஷன் சொன்னோம் இல்லையா, அழிவு குறுக்கீட்டு விளைவு. இது வந்து ஆக்க குறுக்கீட்டு விளைவு, அழிவு குறுக்கீட்டு விளைவு, டெஸ்ட்ரக்டிவ் interference சொன்னோம். என்னது, pi plus or minus pi comma plus or minus 3 pi comma plus or minus 5 pi, இது மாதிரி ஆட் மல்டிபிள்ஸ் ஆஃப் பையில் வந்தது அப்படின்னா, அதாவது ஒற்றைப்படையில் பையனுடைய ஒற்றைப்படை மடங்கில் வந்தது அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்? இந்த இடத்துல ஃபஸ்ட்டு வந்து பையன்னு போட்டோம்னா என்ன ஆகும்? பை பை 2, இந்த ஃபைவ் இருக்கிற இடத்துல பை போட்டால் பை பை 2ன்னு ஆயிரும். பை பை 2னா என்னது? 180 90 டிகிரி. 90 டிகிரினா காஸ் 90ஓட வேல்யூ 0. இந்த டேர்ம் 0 ஆயிருச்சுன்னா இது ஃபுல்லாக 0 ஆயிரும். அப்போ வந்து I equal 10 ஆயிரும். இதுதான் ஐ மினிமம். என்ன ஆயிரும்? 0 ஆயிரும். இதை தான் நம்ம சொல்கிறோம். என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ரெண்டு அலைகள் வந்து இப்படி இருந்ததுன்னா, இப்போ வந்து இங்கே வந்து என்னது பெருமச்சரிவு அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு அலைகளுக்கு இடையில உள்ள ஃபேஸ் டிஃபரன்ஸே இல்லை அப்படின்னா, 0 அப்படின்னா அந்த ஃபேஸ் டிஃபரன்ஸே இல்லை அப்படின்னா என்ன சொன்னேன்? இது வந்து 5னா இது +5, இது வந்து என்னது +5, அப்போ என்னது +10ன்னு கிடைக்கும். அதுதான் இது ஐ மேக்ஸிமம். இங்கே என்னது ஒரு அலை வந்து +5, இன்னொரு அலை வந்து என்னது அதே ஆம்பிளிடியூடு தான், வீச்சு தான். ஆனால் ரெண்டு கடையில் ஃபேஸ் டிஃபரன்ஸ் வந்து எவ்வளவு? 180 டிகிரி, கட்ட வேறுபாடு 180 டிகிரி அப்படின்னா அர்த்தம் இப்படி இருக்கும் ஒரு அலை. அப்போ இது வந்து -5, அப்போ +5 -5 equal to 0. அதனால தான் இங்கே 0 கிடைக்குது அப்படின்னு சொன்னோம். ஓகே, ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கண்டிஷன், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இதை பேஸ் பண்ணி இது வரைக்கும் நம்ம பார்த்த இன்டர்ஃபரன்ஸில் பார்த்த முக்கியமான கான்செப்ட்ஸு, ஈக்குவேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி எப்படி ப்ராப்ளம்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம புக்லேயே இருக்குது, நல்ல நல்ல ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. NEET இல் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க எக்ஸாம்பிள்ஸில். அதை முதல்ல பார்த்துருவோம். அப்புறம் மற்ற ப்ராப்ளம்ஸ்லாம் எம்சிக்யூ, இந்த இதுக்கு இந்த லெசனுக்கு எம்சிக்யூ அடுத்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் நம்ம மற்ற ப்ராப்ளம்ஸ்லாம் பார்க்கலாம். இந்த ப்ராப்ளம்ஸுமே நமக்கு வந்து ஆல்ரெடி NEET இல் கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது, அதை பார்ப்போம். முதல்ல ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பார்ப்போம். இதை முதல்ல நோட் பண்ணிங்க. இப்போ பாருங்கள், ஒரு ப்ராப்ளம் கேட்டிருக்காங்க. என்ன ப்ராப்ளம்னா, ஒரு எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் இது. என்ன ப்ராப்ளம்னா, the light sources, two light sources with amplitudes 5 units and 3 units respectively interfere with each other. Calculate the ratio of maximum and minimum intensities. ரெண்டு லைட் சோர்சஸ், இப்படி ஒரு அலை, இப்படி ஒரு அலை, இந்த மாதிரி ரெண்டு அலைகள். ஒரு அலையோட ஆம்பிளிடியூட் வீச்சு வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோன்னா 5 யூனிட்னு கொடுத்துருக்காங்க. அப்போ A1 வந்து 5 யூனிட், 5 யூனிட்னா 5 அலகுகள், 5 அலகுகள். A2 என்ன சொல்லியிருக்காங்கன்னா 3 யூனிட்ஸ்னு சொல்லியிருக்காங்க, 3 அலகுகள். அது எவ்வளோ வேணுமாலும் இருக்கலாம். அதனுடைய வீச்சு வந்து மில்லிமீட்டரில் இருக்கலாம், மைக்ரோமீட்டரில் இருக்கலாம், சென்டிமீட்டரில் இருக்கலாம், ஏதோ ஒரு அலகு, அதான் யூனிட்னு அர்த்தம். அடுத்து calculate the ratio of maximum and minimum intensities. Maximum and minimum intensity இது ரெண்டும் இன்டர்ஃபியர் ஆகிறப்ப, குறுக்கிடுறப்ப கிடைக்கக்கூடிய சில புள்ளிகள் என்ன ஆகும், செறிவு அதிகம் பெருமமாக இருக்கும், சில புள்ளிகளில் செறிவு வந்து சிரமமாக இருக்கும்னு பார்த்தோம்ல. அந்த விகிதம் பெருமச்செறிவுக்கும் ஐ மேக்சிமத்துக்கும் ஐ மினிமம் ரெண்டுக்கும் உள்ள விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, நம்ம என்ன ஃபார்முலா பார்த்தோம்? இன்டென்சிட்டினாவே ப்ரொபோஷனல் டு ஏ ஸ்கொயர்னு சொன்னோன்னா, இப்போ ஐ மேக்ஸிமம் பை ஐ மினிமம்னா ஐ மேக்ஸிமம் எதுக்கு ப்ரொபோஷனல்னு சொன்னேன்?
பழைய வீடியோவில் நம்ம பார்த்ததை ரீகால் பண்ணுங்கள். I maximum by I minimum. I maximum வந்து எதுக்கு ப்ரொபோஷனல்னா A1 plus A2 whole ஸ்கொயருக்கு ப்ரொபோஷனல்னு சொன்னேன். அதை பார்த்தா தெரியும். A1 plus A2 whole square. I minimum எதுக்கு ப்ரொபோஷனல்னா A1 minus A2 whole ஸ்கொயருக்கு ப்ரொபோஷனல். அப்போ டேரெக்டாக அப்படி எழுதிடலாம். I maximum by I minimum equal to A1 plus A2 whole square by A1 minus A2 whole square. A1 plus A2 என்னது? 5 plus 3 whole square. So 5 plus 3 whole square divided by A1 minus A2 என்னது? 5 minus 3. So 5 minus 3 whole square. அப்போ 5 plus 8, 5 plus 3 என்னது? 8. 8 square by 5 minus 3 2, 2 square. எவ்வளோ வரும்? 64 by 4. இது வந்து எவ்வளோ? 16 டைம்ஸ் வரும். அப்போ 16:1 அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆன்சர் வந்து என்ன வரும்? 16:1. ஓகே, கொஸ்டின் புரியுதா? ரெண்டு அலைகளுடைய வீச்சு கொடுத்துருக்காங்க, பெருமச்சரிவுக்கும் சிறுமச்சரிவுக்கும் இடையில உள்ள விகிதம் கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். Okay, amplitudes of two waves are given. The ratio of என்னது maximum intensity to minimum intensity is asked. The answer 16:1. Okay, இதை நோட் பண்ணிக்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம எக்ஸாம்பிள்லேயே இருக்கிறது என்னென்னா, டூ லைட் சோர்சஸ், இங்கே ரெண்டு ஒளி மூலங்கள், two light sources of equal amplitude அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு light sources A1 A2 equal to ஏன்னு சொல்லியாச்சு. ரெண்டு ஒளி மூலங்கள், அதிலிருந்து வரக்கூடிய ஒளி அலைகளுடைய வீச்சுகள் வந்து சமம்னு சொல்லியாச்சு. Amplitudes are equal, A1 equal to A2 equal to ஏன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து இன்டர்ஃபியர் வித் ஈச் அதர், ரெண்டும் ஒன்னோட ஒன்று குறுக்கிடுது. Calculate the ratio of maximum and minimum intensities. இங்கேயும் வந்து என்ன கேட்குறாங்க? Ratio of maximum and minimum intensities தான் கேட்குறாங்க. சரியா? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், என்னது? A1 equal to A2 equal to ஏன்னா ஐ மேக்ஸிமம் என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? ஐ மேக்ஸிமம் என்ன வந்தது? 4 ஐ நாட்னு வந்தது. ஐ மினிமம் என்ன வந்தது? இது ரெண்டும் ஈக்குவலாக இருந்ததுனா தான் 0ன்னு வந்தது இல்லையா? பார்த்தோம்ல, அதுதான் கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டுக்கும் உள்ள ரேஷியோ என்ன வரும்? I maximum by I minimum வந்து என்னது? 4 I naught by 0, 4 I naught by 0ன்னு வரும். Okay, 4 I naught by 4 I naught by 0 அப்படி சொல்லலாம். ஆர் இந்த ஐ நாட் வந்து என்னது? ஆப்ஷன் எப்படி வேணுமா கொடுக்கலாம். 4 I naught is to 0ன்னு சொல்லலாம். 4 I naught is to 0ன்னு சொல்லலாம். ஆர் இந்த ஐ நாட் வந்து என்னது? ஐ ப்ரொபோஷனாலிட்டி என்ன சொல்லியிருக்கோம் நம்ம? ஐ ப்ரொபோஷனாலிட்டி ஏ ஸ்கொயர்னு சொல்லியிருக்கோம்ல. அப்போ இந்த ஐ நாட்டுங்கிறது எது? இதனுடைய ஆம்பிளிடியூடுக்கு ப்ரொபோஷனல். ஓகே, அப்போ 4 into A square by 0 அப்படின்னு சொல்லலாம். 4 A square by 0 அப்படின்னு சொல்லலாம். இதுதான் ஆன்சர். ஓகே, இதர் this option எப்படி கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி 4 I naught by 0ன்னு கொடுக்கலாம், ஆர் 4 A square by 0ன்னு கொடுக்கலாம். எது கொடுத்துருக்காங்களோ அதை சூஸ் பண்ணணும். ஓகே, இது ரெண்டும் ஆம்பிளிடியூட் ஈக்குவலாக இருந்தால் தான் இப்படி வரும். ஓகே, இது கேட்டிருக்காங்க, இதை நோட் பண்ணி.
அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, next question, two light sources having intensities of light as I naught. Two light sources have intensity of light as I naught. What is the resultant intensity at a point where the two light waves have phase difference of pi by 3? நல்லா கவனிங்க. ஃபேஸ் டிஃபரன்ஸ் வந்து பை பை 3 இருக்கிற இடத்துல ரெண்டு லைட் வேவ்ஸ் இருக்குது, ரெண்டு லைட் சோர்சஸ் இருக்குது. இப்படி ஒரு வேவ்ஸ், இப்படி ஒரு வேவ்ஸ் போகுதுங்கிறாங்க. ரெண்டுக்குமே இன்டென்சிட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐ நாட்டு தான். இதனுடைய இன்டென்சிட்டியும் ஐ நாட்டு தான், இதனுடைய இன்டென்சிட்டியும் ஐ நாட்டு தான். அப்போ ஆம்பிளிடியூட் வந்து சேம் தான் அர்த்தம். இதனுடைய ஆம்பிளிடியூடும் சேம் ஏ, இதனுடைய ஆம்பிளிடியூடும் ஏ. அதாவது வீச்சு ஏ, இதுக்கும் வீச்சு ஏ. இதனுடைய செறிவு ஐ நாட், இதனுடைய செறிவு ஐ நாட், ரெண்டும் மேற்பொருந்தது, குறுக்கிடுதுன்னு சொல்கிறாங்க. இப்படி குறுக்கிடுறப்ப ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் வந்து இந்த ரெண்டு அலைகளுக்கு இடையில உள்ள ஃபேஸ் டிஃபரன்ஸ், கட்ட வேறுபாடு, ஃபேஸ் டிஃபரன்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் டிஃபரன்ஸ் கட்ட வேறுபாடு எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்கன்னா, கட்ட வேறுபாடு ஃபேஸ் டிஃபரன்ஸ் ஃபைவ் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா பை பை 3ன்னு சொல்லியிருக்காங்க. பை பை 3 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃபேஸ் டிஃபரன்ஸ் பை பை 3 இருக்கிற இடத்துல அந்த பாயிண்டில் இந்த ரெண்டுனுடைய தொகுபயன் செறிவு என்ன, ரிசல்டன் இன்டென்சிட்டி என்ன, ஐ வேல்யூ என்ன அப்படிங்கிறதான் கொஸ்டின். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்த்தோம், ஒரு ஃபார்முலா பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? ரெண்டு வேவ்ஸ்க்கும் வீச்சு ஆம்பிளிடியூட் ஈக்குவலாக இருந்ததுன்னா, ரெண்டு அலைகளுக்கும் வீச்சு சமமாக இருந்ததுன்னா தொகுபயன் செறிவுக்கு வந்து என்ன ஃபார்முலா பார்த்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி? 4 I naught into cos squared phi by 2 அப்படின்னு பார்த்தோமா? அந்த ஃபார்முலா தான் இங்கே அப்ளை பண்ணணும். இப்போ என்ன வரும்? I equal to 4 I naught into cos squared ஃபைவ்க்கு பதிலாக என்ன போடணுங்க? பை பை 3 போடணும். அப்போ பை பை 3, இந்த ஃபார்முலாவில் ஒரு 2 இருக்குது. அப்போ என்ன வரும் பாருங்கள், 4 I naught into cos squared phi by 6ன்னு ஆயிடும். Pi by 6. Okay, pi by 6 என்னது? பை பை 6னா 150 பை 6 எவ்வளவு? 30 degree. Cos 30 degree, cos 30 டிகிரியோட value எவ்வளவு? √3 by 2. Okay, √3 by 2 இதோட வேல்யூ √3 பை 2. அப்போ என்ன வரும்? I equal to 4 I naught cos 30 டிகிரியோட value வந்து √3 பை 2. அப்போ √3 by 2 whole square. Okay, √3 by 2 whole square. அப்போ என்ன வரும்? 4 I naught இப்போது √3/2 அது ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்? √3 ஸ்கொயர் பண்ணால் 3 ஆயிரும், 2 ஸ்கொயர் பண்ணால் என்ன ஆகும்? 4 ஆகும். 4 4 கேன்சல் ஆயிரும். தேர்ஃபோர் I equal to என்ன கிடைக்கிது? 3 into I naught, அதாவது 3 I நாட்னு கிடைக்கும். இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? ரெண்டு வேவ்ஸ் வந்து சூப்பர் இம்போஸ் ஆகிறப்ப இந்த ஃபேஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கக்கூடிய பாயிண்டில் π/3, ரெண்டு வேவ் கடையில் உள்ள ஃபேஸ் டிஃப்ரென்ஸ், கட்ட வேறுபாடு, கட்ட வேறுபாடுனா என்னென்னு நம்ம பார்த்துருக்கோம். π/3 இருக்கக்கூடிய பாயிண்டில் பிரைட்னஸ் வந்து எப்படி இருக்கும்? இங்கே வரது வந்து ரெண்டு லைட்டு தான், ஆனால் 3 லைட்டுக்கு சமமான பிரைட்னஸ் வந்து கிடைக்கிது பாருங்கள் இல்லையா? இதுதான் வந்து இந்த இன்டர்ஃபரன்ஸோட ஆச்சரியமான விஷயம், குறுக்கீட்டு விளைவினுடைய ஆச்சரியமான விஷயம். ஓகே, வர லைட் வந்து ரெண்டு லைட்டோட இன்டென்சிட்டி தான். இதில் இதுக்கு ஒரு ஐ நாட்டு, இதுக்கு ஒரு ஐ நாட்டு தான் இருக்குது. ஆனால் ரெண்டும் வந்து சூப்பர் இம்போஸ் ஆகிறப்ப, குறுக்கிடுறப்ப பர்டிகுலர் பாயிண்டில் என்னது கட்ட வேறுபாடு ஃபேஸ் டிஃபரன்ஸ் π/3 இருந்ததுன்னா அந்த இடத்துல பிரைட்னஸ் வந்து என்னது 3 மடங்கு ஆகுது அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கான்செப்ட் தான். ஓகே, இதுதான் கேட்டிருக்காங்க, இதை நோட் பண்ணிக்கலாம். இப்போ next phase difference, path difference. Phase difference, path difference ரெண்டுக்கும் உள்ள ரிலேஷன் என்ன? Phase difference, path difference. Phase difference கட்ட வேறுபாடு ஆல்ரெடி பார்த்தோம். கட்ட வேறுபாடு, கட்ட வேறுபாடு. பாத் டிஃபரன்ஸ் அப்படின்னா பாதை வேறுபாடு, பாதை வேறுபாடு, பாதை வேறுபாடு. என்ன, இதெல்லாம் ரொம்ப ஈஸியான சாப்டர்ஸ். நீங்கள் வந்து ஃபஸ்ட் லெசன் செகண்ட் லெசனோடலாம் கம்பேர் பண்ணுறப்ப எலக்ட்ரோஸ்டாட்டிக்ஸ், கரண்ட் எலக்ட்ரிசிட்டி அதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப இந்த லெசன் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாருமே ஈஸியாக மார்க் வாங்க முடியும். பெரிய அளவில் நிறைய ஃபார்முலாஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ஓகே, இப்போ ஃபஸ்ட் லெசன் செகண்ட் லெசன்லாம் நிறைய ஃபார்முலாஸ் ஈக்குவேஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து அந்தளவுக்கு பெரிய இதெல்லாம் கிடையாது. ஒரு சுற்றி சுற்றி ஒரு 2-3 ஈக்குவேஷன்ஸை வச்சே தான் ப்ராப்ளம்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதனால் இந்த லெசன்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாவே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நல்லா விட்டுற வேணாம். ஓகே, இப்போது என்னது ஃபேஸ் டிஃப்ரென்ஸ்னால் என்ன, பாத் டிஃப்ரென்ஸ்னால் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு அலை இருக்குது பாருங்கள். இது வந்து எக்ஸ்ஹெச்சில் டைம் எடுத்துக்கிறோம். இங்கே வந்து ஆம்ப்ளிடியூட், அதாவது டிஸ்பிளேஸ்மெண்ட் ஒய்ன்னு வச்சுக்கோமே. ஒரு அலை போகுது அப்படின்னா அதில் அந்த ஊடகத்தில் இருக்கக்கூடிய துகள்கள் வந்து அதிர்வடையும். ஓகே, அந்த மீடியத்தில் இருக்கக்கூடிய பார்ட்டிகிள்ஸ் வந்து வைப்ரேட் ஆகும். ஸோ அப்போ நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இது வந்து ஒரு அலை அப்படின்னு சொல்லலாம். இந்த புள்ளி இருக்குல்ல, இது வந்து 0, இது வந்து என்னென்னா π/2ன்னு சொல்லுவோம். இந்த பாயிண்ட் வந்து பை, இந்த பாயிண்ட் வந்து 3π/2, இந்த பாயிண்ட் வந்து 2πன்னு சொல்லுவோம். ஒரு கம்ப்ளீட் ஆசிலேஷன்.
இப்போது இந்த பாயிண்ட் வந்து 2 பை, அதாவது ஒரு கம்ப்ளீட் ஆசிலேஷன் சொல்லுவோம். ஒரு முழு அலைவு, ஒரு முழு அலைவு அப்படின்னா 0வில் ஆரம்பித்து 2 பை. அதாவது ஒரு வட்டப்பாதையில் ஒரு துகள் வருதுன்னு வச்சுங்க, இப்படி ஆரம்பித்து இப்படி முழு சுற்று சுற்றினா என்ன சொல்லுவோம், 2 பை 360 டிகிரின்னு சொல்கிறோம்ல. அதே மாதிரி ஒரு அலைவுக்கும் நம்ம வந்து சொல்லுவோம். இப்போ இந்த நீளம் இருக்குல்ல, இந்த 0வுக்கும் இந்த புள்ளிக்கும், இது வந்து ஏன்னு வச்சுக்குவோம், இது வந்து பின்னு வேணால் வச்சுக்குவோம். ஏபிக்கு இடையில உள்ள இந்த நீளத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், அலை நீளம்னு சொல்கிறோம். அலை நீளம், வேவ் லென்த்துன்னு சொல்கிறோம், லாம்தா வேவ் லென்த் இல்லையா? இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கு இடையில உள்ள ஃபேஸ் டிஃப்ரென்ஸ் என்ன, இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கு இடையில உள்ள பாத் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா லாம்தா. லாகம். இந்த ரெண்டு பாயிண்ட் இடையில உள்ள டிஸ்டன்ஸ் வந்து என்னது, ஏபி இடையில உள்ள டிஸ்டன்ஸ் வந்து என்னது, லாம்தா. அப்போ லாம்தா பாத் டிஃப்ரென்ஸ் அப்படின்னா ஃபேஸ் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? ஃபேஸ்னால் என்னது, ஆங்கிளை குறிக்கிறது. 0, pi by 2 pi, 3 by 2, 2 பைன்னு இருக்குது. அப்போ ஆங்கிள் வந்து எவ்வளவு, இது 0, இது 2 பை. அப்போ ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னது, 2 பை மைனஸ் 0. அதான் 2 பையில் 0 போச்சுன்னா 2 பை தான் கிடைக்கும். அப்போ 2 பை. அப்போ ரெண்டு பாயிண்ட் இடையில உள்ள பாத் டிஃபரன்ஸ், பாதை வேறுபாடு வந்து லாம்தாவாக இருந்தால் அதுக்கிடையில உள்ள கட்ட வேறுபாடு ஃபேஸ் டிஃபரன்ஸ் வந்து 2 பை. அப்போ இதுக்கிடையில இங்கே எங்கேயாவது வேறு, இப்போ லாம்தா பாத் டிஃபரன்ஸ்னால் 2 பை. அப்போ நான் வேறு ஏதாவது ஒரு பாயிண்ட் டிஸ்டன்ஸ் எடுத்துக்கிறேன், இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிறேன், சின்னு ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிறேன்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல இப்போ இந்த பாயிண்ட் தான் வந்து பைன்னு சொன்னேன். இந்த இடத்துல சி, இந்த டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்னா டெல்டா அப்படின்னு வச்சுக்கிறேன். இந்த டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளவு, டெல்டா. அப்போ டெல்டா லென்த்துக்கு எவ்வளோ இப்போ கட்ட வேறுபாடு பாருங்கள். லாம்தா பாதை வேறுபாடு வந்து லாம்தானா கட்ட வேறுபாடு 2 பை. அப்போ பாதை வேறுபாடு டெல்டானா எவ்வளோ அப்படின்னா என்ன பண்ணுவோம், இப்போ வந்து ஒருத்தன் வந்து 80க்கு 30 மார்க் வாங்கியிருக்காரு அப்படின்னா 80க்கு 30 மார்க் வாங்கியிருக்காரு, அல்லது இப்படி வச்சுக்கோமே 100க்கு லாம்தாங்கிறது ஃபுல் லென்த்து அப்படி வச்சுக்குவோம். அது மாதிரி 100க்கு, இப்போ 100க்கு ஒருத்தர் வந்து 80 மார்க் வாங்கியிருக்காரு அப்படின்னா 30க்கு எவ்வளோ அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவோம், இன்ட்டு 30 போடுவோம்ல. அதே மாதிரி தான் இங்கே லாம்தாவுக்கு 2 பைனா இந்த டெல்டாவுக்கு எவ்வளோ அப்படின்னா என்ன பண்ணுவோம், இன்ட்டு டெல்டா போடுவோம். எவ்வளோ கட்ட வேறுபாடு, லாம்தாவுக்கு லாம்தா பாதை வேறுபாடு கட்ட வேறுபாடு 2 பைனா டெல்டா பாதை வேறுபாடுக்கு எவ்வளோனா இன்ட்டு டெல்டா போடணும். எவ்வளோ கட்ட வேறுபாடு, அந்த கட்ட வேறுபாடு தான் என்ன சொல்லுவோம், ஃபை அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் ரிலேஷன். ஓகே, இதை புரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த ஃபைங்கிறது கட்ட வேறுபாடு, phase difference. Okay, phase difference phi. இந்த டெல்டா அப்படிங்கிறது என்னது, பாதை வேறுபாடு, பாத் டிஃபரன்ஸ். இது ஃபேஸ் டிஃபரன்ஸ், இது பாத் டிஃபரன்ஸ். கட்ட வேறுபாடு, பாதை வேறுபாடு, ரெண்டுக்கும் உள்ள ரிலேஷன் வந்து இதுதான். இதை மாற்றி எழுதலாம். எப்படி மாற்றி எழுதலாம், டெல்டா ஒரு பக்கம் வச்சுட்டு மற்றதெல்லாம் இந்த பக்கம் கொண்டு போவாங்க. இந்த பக்கம் கொண்டு வந்தால் லாம்தா மேலே வந்துடும், 2 பை கீழே வந்துடும், lambda by 2 pi into phi இப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபார்மெட்டில் ஞாபகம் வச்சுக்கணும். ஐதர் this R this, ஏதாவது ஒன்று ஞாபகம் வச்சு ரெண்டையும் போட்டு குழப்பிக்கூடாது. இப்போ நான் சொல்லி கொடுத்தப்ப எப்படி சொல்லி கொடுத்தேன் அதே மாதிரி இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இது கேட்டாலும் மாற்றி இது மாதிரி கொண்டு வந்துக்கலாம். அதனால் ரெண்டையும் போட்டு குழப்பிக்கூடாது. இப்போ நான் எப்படி சொல்லி கொடுத்தேனோ அதே மாதிரி இந்த ஒரு ஈக்குவேஷன் ஞாபகம் வச்சுட்டா போதும். இதுதான் The relation between phase difference and path difference, பாதை வேறுபாடுக்கும் கட்ட வேறுபாடுக்கும் உள்ள தொடர்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஈக்குவேஷன். ஓகே, அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இந்த பாதை வேறுபாடு கட்ட வேறுபாடு இதுக்கு இதோட நம்ம என்ன படிச்சுக்கணும் அப்படின்னா, கன்ஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ்க்கு என்ன கண்டிஷன், டெஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ்க்கு என்ன கண்டிஷன். கன்ஸ்ட்ரக்டிவ் interference ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இது இந்த பாதை வேறுபாடு கட்ட வேறுபாடோட சம்மந்தப்படுத்தி அதை பார்க்க போகிறோம். ஓகே, ஆல்ரெடி பார்த்தது தான். கன்ஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ்னால் ஆக்க குறுக்கீட்டு விளைவு, டெஸ்ட்ரக்டிவ் interference அப்படின்னா அழிவு குறுக்கீட்டு விளைவு. ஓகே, இது ரெண்டுக்கும் என்ன கண்டிஷன் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக வச்சுக்க போகிறோம். ஆல்ரெடி அந்த இதுலேயே பார்த்துருக்கோம், குறுக்கீட்டு விளைவு அதை பற்றி சொன்னோம் இல்லையா, ஆம்பிளிடியூட் இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அப்பயே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்போ வந்து அதை ஸ்பெசிஃபிக்காக தனியாக இது பண்ண போகிறோம். இந்த பாத் டிஃப்ரென்ஸ் ஃபேஸ் டிஃப்ரென்ஸ் அதை வச்சு கரெக்டாக சொல்ல போகிறோம். கரெக்டானுங்கிறத விட அப்போ சொன்னதும் கரெக்டு தான். இப்போ என்னென்னா ஒரு ஃபிக்ஸடான ஒரு கண்டிஷன், இதை வந்து அடுத்தடுத்த இதுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஓகே, அடுத்து யங்ஸ் டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட் படிக்க போகிறோம், அதெல்லாம் இதை தான் அப்ளை பண்ண போகிறோம். அதனால் இந்த கண்டிஷனை வந்து மறக்கக்கூடாது. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து கன்ஸ்ட்ரக்டிவ் interference. இங்கே சொல்லக்கூடிய கான்செப்ட்டு ப்ளஸ் ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. கான்செப்ட்ஸும் ஹின்ஸ் எடுத்துங்க, ஃபார்முலாஸும் நான் எப்படி போர்டில் எழுதி போட்டு ஹைலைட் பண்ணுறனோ கட்டம் கட்டணும், அது மாதிரி கட்டம் கட்டி நீங்களும் நோட்ஸ் வச்சுட்டு படிக்கணும். இதை படித்தாவே போதும். நம்ம அடுத்து வந்து நாளைக்கு வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒன்று பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம இது வரைக்கும் நம்ம வந்து எவ்வளோ எத்தனை இது படிச்சிருக்கோம், அதில் வந்து எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தோம்னா உங்களுக்கு புரியும். அது நாளைக்கு பார்ப்போம், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ரைட், இப்போ பார்க்கலாம். எதுக்கு சொல்ல வரேன்னா கான்செப்ட்டும் ஹின்ஸ் எடுத்துக்கணும், ஹைலைட் பண்ணுற ஈக்குவேஷன்ஸும் நோட் பண்ணி வச்சுக்கணும். இதை படிச்சுக்கிட்டாவே போதும். ஓகே, ரைட். இப்போ கன்ஸ்ட்ரக்டிவ் interference அப்படின்னா ஆக்க குறுக்கீட்டு விளைவு அப்படின்னு சொல்லுவோம். ஆக்க குறுக்கீட்டு விளைவு இதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னா ஏற்கனவே சொன்னது தான். ஃபேஸ் டிஃப்ரென்ஸ், ஃபைனா ஃபேஸ் டிஃப்ரென்ஸ் என்னது, கட்ட வேறுபாடுன்னு சொன்னோம். அந்த கட்ட வேறுபாடு எப்படி இருக்குன்னு சொன்னோம், 0வாக இருக்கலாம், ஆர் ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 பையாக இருக்கலாம், ஆர் ப்ளஸ் ஆர் மைனஸ் 4 பையாக இருக்கலாம், எக்ஸட்ரா. ஈவன் மல்டிபிள்ஸ் ரெட்டப்படையில் இருக்கணும். இப்போ இது கரஸ்பாண்டிங் பாத் டிஃப்ரென்ஸ் டெல்டா எப்படி இருக்கணும், 0ன்னா 0 தான். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம்ல, இப்படி சொன்னோம்ல, லாம்தானா பாதை வேறுபாடு, லாம்தானா கட்ட வேறுபாடு, பாத் டிஃப்ரென்ஸ் லாம்தானா ஃபேஸ் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ, 2 பைன்னு சொன்னோம்ல. அப்போ 2 பை ஃபேஸ் டிஃப்ரென்ஸ்னால் பாதை வேறுபாடு, பாத் டிஃப்ரென்ஸ் வந்து என்னது, லாம்தா. ஓகே, 4 பைனா என்னது, இது 2 பை 4 பை, இதை 2ஆல் பெருக்குன்னா 4 பை கிடைக்குது. அது மாதிரி இதை 2ஆல் பெருக்குன்னா என்னது, 2 லாம்தா. அடுத்து 6 பைன்னு வரும், அப்போ என்ன வருது, 3 லாம்தா, அப்போ 4 லாம்தா, இப்படியே போயிட்டுருக்கும். ஓகே, ஸோ லாம்தாவோட முழு மடங்கில் போகும், லாம்தாவோட முழு மடங்கில் போகும். எது, பாத் டிஃப்ரென்ஸ், பாதை வேறுபாடு. இப்போ இது ஜென்ரலாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா என்ன சொல்லலாம், ஜென்ரலாக டெல்டா ஈக்குவல் டு, அதாவது கன்ஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ்க்கான கண்டிஷன் வந்து என்னென்னா பாதை வேறுபாடு டெல்டா, டெல்டாங்கிறது என்னது, பாதை வேறுபாடு, path difference equal to n லாம்தான்னு சொல்லலாம். என் லாம்தா. Here என்னோட வேல்யூ என்னது, இங்கே where என்னோட வேல்யூ என்ன அப்படின்னா 0 1, 2, 3 அப்படி தானே இருக்குது. இங்கே என்னுக்கு இடத்துல 0 போட்டால் என்னது டெல்டா ஈக்குவல் டு 0 ஆயிரும். என்னுக்கு இடத்துல 1 போட்டால் லாம்டா கிடைக்கும், என்ன 2 போட்டால் 2 லாம்டா கிடைக்கும், 3 போட்டால் 3 லாம்டா கிடைக்கும். இதுதான் கண்டிஷன். இதுதான் கன்ஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ்க்கான கண்டிஷன். அடுத்து டெஸ்ட்ரக்டிவ் interference பார்ப்போம். டெஸ்ட்ரக்டிவ் interference அப்படின்னா அழிவு குறுக்கீட்டு விளைவு. அழிவு குறுக்கீட்டு விளைவு. அழிவு குறுக்கீட்டு விளைவுன்னு ஏன் சொல்கிறோம்? ஆக்க குறுக்கீட்டு விளைவுனா அந்த பாயிண்ட் வந்து பிரைட்டாக இருக்கும், அழிவு குறுக்கீட்டு விளைவுனா அந்த பாயிண்ட் வந்து டார்க்காக இருக்கும். Okay, right. இப்போ இதுக்கு என்ன கண்டிஷன்? ஏற்கனவே பார்த்தது தான். ஃபைவ் வந்து எப்படி இருக்கும்? ஜீரோலாம் இங்கே வரவே வராது. எடுத்தோடனே வந்து என்னது பை, அதாவது plus or minus pi comma plus or minus 3 pi comma plus or minus 5 pi இப்படி வரும். ஆட் மல்டிபிள்ஸ், ஒற்றைப்படையில் பையனுடைய ஒற்றைப்படை மடங்கில் வந்து போகும். 1 3 5 7 அப்படி போகும். அப்போ இது கரஸ்பாண்டிங் டெல்டா எவ்வளோ சார் வரும் பாருங்கள், நல்லா பாருங்கள். இப்போ பையனா என்ன பார்த்தோம்? 2 பைனா லாம்தா. அப்போ பைனா என்ன வரும்? லாம்தா பை 2 வந்துடும். ஓகே. அடுத்து 3 பைனா என்ன வரும்? இங்கே பாருங்க, பை 3 பை, இதை மூணாட பெருக்கியிருக்கும். பையை 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் தான் 3 பை கிடைக்கும். அப்போ லாம்தா பை 2 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? 3 லாம்தா பை 2. அடுத்து இது என்னது? 5 பை, பையா 5ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். அப்போ இதையும் 5ஆல் மல்டிப்ளை 5 லாம்தா பை 2 இப்படியே போகும். அப்போ லாம்தா பை 2னுடைய ஒற்றைப்படை மடங்கில் போயிட்டே இருக்கும். Odd multiples of lambda by 2. அங்கே வந்து என்னது? இன்டெகிரல் மல்டிபிள்ஸ் ஆஃப் லாம்தா. இங்கே வந்து odd multiples of lambda by 2. தெரியுதா பாத் டிஃப்ரென்ஸ்? இப்படி போயிட்டே இருக்கும். இப்போ இதுக்கு ஜென்ரலாக எப்படி சொல்கிறது? இங்கே ஒரு ஜென்ரல் கண்டிஷன் சொன்னோம்ல, டெல்டா ஈக்குவல் என் லாம்தான்னு. அது மாதிரி இங்கே ஜென்ரல் எப்படி சொல்கிறது? என் லாம்தான்னு சொல்லலாமா, இல்லை என் லாம்தா பை 2ன்னு சொல்லலாமா? என் லாம்தா பை 2ன்னு சொன்னால் வருமாங்க? இந்த மாதிரி 1 2 3 என்னக்கு 0 1 2 3ன்னு போட்டால் அந்த கண்டிஷன் வருமா? வராது. இதுக்கு என்ன கண்டிஷன்னா டெல்டா ஈக்குவல் டு பாருங்க 2n minus 1 into lambda by 2. இதுதான் ஜென்ரல் கண்டிஷன். இங்கே என் வேல்யூ என்ன சார் அப்படின்னா வேர் n equal to 0 வரக்கூடாது. இங்கே டெஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸில் 0 வரக்கூடாது. ஃபஸ்ட்டு இல்லை, எப்போதுமே 0 வராது. இந்த இடத்துல என்னோட வேல்யூ 1 2 3ன்னு தான் ஆரம்பிக்கும். 1 2 3 4 எக்ஸட்ரா இப்படி தான் வரும். அப்போ என்ன இங்கே 0வே கிடையாது. 0 போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இங்கே 0 போட்டால் என்ன வரும்? 2 மைனஸ் 1. இங்கே 0 போட்டால் 0 2 இன்ட்டு 0 0. அப்போ வந்து என்னது மைனஸ் லாம்தா பை 2 அப்படியே வந்துடும். அப்படி இருக்கிறது வாய்ப்பு இல்லை. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து 0ங்கிறது சென்ட்ரல் மேக்ஸிமம்னு சொல்லுவாங்க. அது வந்து டார்க்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரைட். இப்போ 1ன்னு போட்டால் என்ன வரும்னு பார்ப்போம். இங்கே 1 போட்டால் என்ன ஆகும்? 2 இன்ட்டு 2 into 1 2, 2 minus 1 1, அப்போ 1 லாம்டா பை 2 இது கிடைக்கும். அப்போ n equal to 2 போட்டால் அந்த இடத்துல 2 போட்டால் என்ன கிடைக்கும்? 2 into 2 4, 4 minus 1 3, 3 lambda by 2 இது கிடைக்கும். அடுத்தடுத்த நம்பர் போட்டால் இந்த சீரீஸில் அடுத்தடுத்த வேல்யூஸ் வந்து கிடைக்கும். ஓகே, இதுதான் ஜென்ரல் கண்டிஷன். ஸோ கன்ஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ்னால் கண்டிஷன் கேட்டால் இது எடுத்தோடனே இதை சொல்ல தெரியணும், இதெல்லாம் அப்புறம் இது சொல்ல தெரியணும். டெல்டா ஈக்குவல் டு என் லாம்டான்னு சொல்ல தெரியணும். டெஸ்ட்ரக்டிவ் interference அழிவு குறுக்கீட்டு விளைவுனா கண்டிஷன் என்னன்னு கேட்டால் இதை சொல்ல தெரியணும். Delta equal to 2n minus 1 lambda by 2ன்னு சொல்ல தெரியணும். ஓகே, இதை நோட் பண்ணி இப்போ ஒரு எக்ஸாம்பிள் கொஸ்டின் பார்க்கலாம், எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, the wavelength of light is 450 nanometer. How much phase it will differ for a path of 3 millimeter அப்படின்னு கேட்குறாங்க. என்னென்னா ஒரு லைட்டோட வேவ்லென்த் கொடுத்துட்டாங்க, அலை நீளம் கொடுத்துட்டாங்க. இது வந்து எக்ஸாம்பிளில் உள்ளது தான். அலை நீளம் கொடுத்துட்டாங்க, லாம்டா வேவ்லென்த் கிவன் எவ்வளோ அப்படின்னா 450 நானோமீட்டர். 450 நானோமீட்டர். நானோனா எவ்வளோன்னு தெரியணும். நானோனா எவ்வளவு? 450 இன்ட்டு நானோனா 10 power minus 9, 10 power minus 9 meter, nanometer. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, how much phase it will differ for a path of 3 millimeter. Path difference சொல்லிட்டாங்க. பாத் லென்த் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா டெல்டா ஈக்குவல் டு 3 மில்லிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. 3 மில்லிமீட்டர்னா 3 into 10 power minus 3 meter, 3 millimeter சொல்லியாச்சு. இவங்க கேட்குறது how much phase it will differ, அதாவது ஃபேஸ் டிஃபரன்ஸ் கேட்குறாங்க, ஃபை கேட்குறாங்க. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபார்முலா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம்ல, அந்த ஃபார்முலா எடுத்துக்குவோம். That is phi equal to என்ன பார்த்தோம், 2 pi by lambda into delta. இப்போ இதுதான் கண்டுபிடிக்கணும், ஃபை தான் கண்டுபிடிக்கணும். அப்போ phi equal to 2 pi by lambda given எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 450 into 10 power minus 9 into delta எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 3 into 10 power minus 3, 3 into 10 power minus 3. இப்போ எது எது சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். இது வந்து 150 டைம்ஸு, அப்போ என்ன வரும், 2 into phi value 3.14 divided by 150 into 10 power minus 9 மேலே கொண்டு வரோம். ஆல்ரெடி அங்கே என்ன இருக்குன்னா 10 பவர் மைனஸ் 3 இருக்குது. இந்த 10 பவர் மைனஸ் 9 மேலே வந்தோம்னா 10 பவர் ப்ளஸ் 9. அப்போ என்ன வரும்னா ஃபை ஈக்குவல் டு 2, ஆன்சர் வந்து ரேடியனில் கொடுத்துருக்காங்க. அப்போ 2 பை எவ்வளோ அப்படின்னா 2 into 3.14 6.28 வரும். 6.28 divide by 150 into 10 power plus 6 வந்துடும். 10 power plus 6. Okay, இப்போ வந்து நமக்கு இது பாருங்கள் எவ்வளோ வருது, 628 இன்ட்டு 10 பவர் 4ன்னு எழுதலாம். 10 பவர் 4 பை 150ன்னு எழுதலாம். இப்போ 628 divide by 150 டிவைட் பண்ணோம்னா நமக்கு வந்து என்ன வேல்யூ வருது அப்படின்னா 4 பாயிண்ட் சம்திங் அப்படி வரும். 4.19 இப்படி வரும். 4.19 into 10 power 4 radian அப்படின்னு வரும். இதான் ஆன்சர். ஓகே, இது வந்து ஆப்ஷன் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வேல்யூஸை நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஸோ இது டேரெக்டான கொஸ்டின் தான். இந்த ஃபார்முலா வந்து அப்ளை பண்ண தெரியும். ஓகே, அதை நோட் பண்ணிக்கலாம்.